ஆனா மக்கள் மனசுல நீங்க இல்லையே.
அதாவது இங்கே பாருங்க ஆங்கர், மக்கள் மனசில் நான் இல்லைன்றது மக்கள் சொல்லட்டும், அவங்க முடிவு எடுக்கட்டும், வேற யாரும் எடுக்க வேணாம். அது என் மகனாகவே இருந்தாலும் சரி, அது மற்றவங்க சொல்லி எனக்கு வந்து அது தேவையில்லை. என் கூட எப்பயுமே துணை நிற்கிறவங்க யாரோ அவங்கள கடைசி வரைக்கும் கூட்டிகிட்டு போகிறது தான் என்னோட வேலை. நான் உருவாக்குனது என் ராஜ்யம், என் ரத்தம்.
சரி, இப்போ இவ்வளவு பிரச்சனைகள்லாம் நாட்டுல நடந்துட்டு இருக்கா, ஆனா அதை பத்தி அந்த கட்சிகள்லாம் பேசவே மாட்டாங்கிறாங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது அவங்கள தான் கேட்கணும். அவங்க பேசலைன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். நம்மளுக்கு வீட்டில் 1000 பிரச்சனை இருக்கிறது இல்லையா? எனக்கு என் மருமக கூட பிரச்சனை தான், மகன் கூட பிரச்சனை தான். அது மாதிரி அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். அதை பற்றி எதுக்கு வேற கேள்வி.
சரி, உங்க கட்சியில இருந்தாவது ஏதாவது பிரச்சனைனா கேப்பீங்களா? நீங்களும் எதுவுமே கேட்காம அமைதியா இருக்கிறீங்கன்ற மாதிரி மக்கள் சொல்றாங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது நம்ம கட்சியில் உள்ளவங்க பார்த்துப்பாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ, வீட்டில் தண்ணி வராமல் இருக்கலாம், அவங்க ஒய்ஃப் சாப்பாடு போடாமல் இருக்கலாம், அவங்க வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். ஏன் மோதிரத்தை அடகு வச்சு அந்த காசை கொண்டு வந்து நமக்கு நிதிக்கு கொடுத்துருக்கலாம். இந்த நம்ம பையன் சுற்றிட்டு அலையிறானே QR கோடு, அதுக்கு ஏதாவது செலுத்திருக்கலாம். அந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, அது நம்ம கட்சி பார்த்துக்கும், அது அவங்க பிரச்சனை. அடுத்து
சரி, நாங்க என்ன கேட்டாலும் இவ்வளோ சேஃபா பதில் சொல்றீங்களே, அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? ஒண்ணு இருக்குன்னுங்க, இல்ல இல்லன்னுங்க. கண்ணாடி மாதிரி தெளிவா பளிச்சுன்னு போட்டு உடைங்க. அதை விட்டுட்டு ஏன் சுத்தி மூக்க தொட்டுட்டு இருக்கீங்க?
ஏம்மா, அது ஏன் பிரச்சனை? எனக்கு 1000 பிரச்சனை இருக்கலாம், கட்சிக்குள்ளே எனக்கு பிரச்சனை இருக்கலாம், வீட்டுக்குள்ளே இருக்கலாம், என் மகன் கூட இருக்கலாம். அது என்னோட பிரச்சனை, நான் பார்த்துப்பேன். அடுத்த கேள்வி.
இத்துடன் இன்றைய விளையாட்டு செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை வேறு செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அதிமுக நல்ல கட்சியா, பாஜக நல்ல கட்சி?
எல்லாமே எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற, இந்தியாவில் இருக்கிற எல்லா கட்சியுமே நல்ல கட்சி தான்.
விடுதலை சிறுத்தைகள் அப்படி சொல்லிடுவீங்களா?
சொல்லுவேன். எல்லா கட்சியும், அதாவது இங்கே 46 கட்சி தமிழ்நாட்டில் இருக்குதுன்னு சொன்னால் 46 கட்சி நல்ல கட்சி.